அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். என்னென்னு பார்க்குறீங்க அப்படின்னா முருங்கைக்கீரை பொருமா தான். இது ரொம்பவே ஹெல்த்தியானது கூட, இரும்பு சத்து அதிகமாக நம்மளுக்கு வந்து இருக்கிற ஒரு கீரைன்னு சொல்லலாம். ஸோ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கடாய் எடுத்துகிட்டு ஒரு கப் அளவுக்கு நார்மல் வீட்டில் சாப்பிட்ற அரிசி தான் எடுத்திருக்கேன், புழுங்கல் அரிசி. ஸோ இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு கருகாமல் இருக்கும், இல்லைனா வந்து டக்குன்னு வந்து பேர்ன் ஆகிடும். ஸோ நல்லா வந்துட்டு வறுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அது வந்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வறுக்கும் போது இந்த மாதிரி கலர் வந்து சேஞ்ச் ஆகியிருக்கணும். அப்போ தான் வந்துட்டு சரியான பதத்தில் வந்துட்டு இருக்கும். ஸோ இப்போ இதை அப்படியே நம்ம வந்து தனியாக வந்து ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிட்டு இதை நல்லா வந்து ஆற விட்டுறலாம். அப்போ தான் நம்ம இதை பொடியாக்க முடியும். இப்போது இன்னொரு கடாயில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டு கீரை வந்து எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் வந்து கடுகு உளுந்து சேர்த்து ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்துட்டு உடச்சி வந்து போட்டுக்கிறேன். ஸோ நீங்களும் அதே மாதிரியே வந்துட்டு உடச்சி வந்து போட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக தாளிப்பு வந்து கருகி போயிடும். தாளிப்பு கருகிச்சுன்னா நல்லாவே இருக்காது ரெசிபி. ஸோ வந்து ஒரு இருபது சின்ன வெங்காயம் கிட்டக்க வந்து எடுத்திருக்கேன். அதை நல்லா ரெண்டாக அரிஞ்சு அதை வந்து போட்டிருக்கேன். அதே மாதிரி இருபது சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபிக்கு வெங்காயம் முக்கியம். ஸோ அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயம்லாம் ஆட் பண்ணக்கூடாது, சின்ன வெங்காயம் மட்டும் தான் ஆட் பண்ணணும். இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு வாட்டர் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு. இந்த உப்பே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். சப்போஸ் பத்தலைன்னா போட்டுக்கலாம். ஏன்னா டக்குன்னு கீரையிலலாம் பார்த்திங்கன்னா உப்பு வந்து ஏறிடும், அப்புறம் கசப்பாக போயிடும், நல்லா இருக்காதுப்பா சாப்பிட்றதுக்கு. ஸோ டேஸ்ட்டு நல்லா இருந்தால் தான் சாப்பிட முடியும். ஏன்னா முக்கால்வாசி நிறைய பேர் கீரைனாலே விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இப்படி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இப்போது நான் வந்து கீரை வந்து எடுத்திருக்கேன். இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு கால் கட்டு அளவுக்கு தான் நான் வந்து கீரை வந்து எடுத்திருக்கேன். ஸோ நீங்களும் வந்துட்டு அதே நான் சொல்கிற ரேஷியோலேயே வந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக வரும். சப்போஸ் அதிகமாக எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சொன்ன ரேஷியோ விட நீங்கள் அதிகமாக எடுத்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நான் வந்து ஒரு கால் கட்டு அளவுக்கு எடுத்திருக்கேன். அதை நல்லா வந்துட்டு கொதிக்க வைக்கலாம். இப்போ கீரையும் தண்ணியும் சமமாயிடுச்சு. ஸோ இப்போ இதில் நம்ம அகைன் பார்த்திங்க அப்படின்னா கீரை வேகிறதுக்காக நம்ம தண்ணி வந்து ஊற்ற போகிறோம். அகைன் வந்துட்டு நான் ஒரு அரை கப் அளவுக்கு வாட்டர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா கீரை நல்லா வேகணும். கீரை வெந்துருச்சு அப்படின்னாலே முக்கால்வாசி நம்மளுக்கு பாதி ஸ்டெப் ஃபினிஷ் ஆன மாதிரி தான். ஸோ இப்போ இதை வந்து கீரையை வந்து நம்ம வேக வச்சிடலாம். கரெக்டாக பார்த்திங்க அப்படின்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் கிட்டக்க நம்ம வந்து கீரையை வந்து வேக வச்சா போதும். அந்த டயத்தில் நம்ம வந்து அரிசியை வந்து நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இதை பாருங்கள், நம்ம வந்து மிக்சி ஜாருக்கு வந்து மாற்றிட்டேன். இதை நல்லா வந்து ஃபைனாக ஒரு பவுட்ரு மாதிரி தான் நம்ம வந்து அரைக்க போகிறோம். ஸோ இதை வந்து ஃபைனாக பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கீரை பாருங்கள், நல்லா கீரை வந்து வெந்துருச்சு. ஸோ கலரே நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. க இருந்த நல்லா க்ரீனிஷாக இருந்தது வந்து இப்போ வந்து ஒரு டார்க் கலருக்கு வந்து ஆகிடுச்சு. ஸோ கீரை வந்து ரொம்ப நல்லா வெந்துடுச்சு. ரொம்ப கொதிக்க வச்சிடாதீங்க. கரெக்டாக நான் சொன்ன மாதிரி ஒரு பத்து நிமிஷம் வச்சா போதும். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா அரிசி பவுடர் இருக்குல்ல, அந்த அரிசி பவுடர் வந்து இதில் ஆட் பண்ணணும். சில பேர் பார்த்திங்க அப்படின்னா வள வளன்னு இருக்கிறதுக்காக வெண்டைக்காய் ஆட் பண்ணுவாங்க.
அப்புறம் உருளைக்கிழங்கு அதெல்லாம் ஆட் பண்ணுவாங்க. அதெல்லாம் எதுவுமே தேவை கிடையாது. உங்களுக்கு நான் சொன்ன மெத்தட் பண்ணி பண்ணாலே உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரே டைமில் எல்லாத்தையுமே போட்டோம் அப்படின்னா ஃபுல்லாக கட்டி கட்டியாக விழுந்துடும். நம்மளுக்கு அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி கட்டியாக இருக்கணும். ஏன்னா அது பார்க்கறதுக்கு வந்து உருளைக்கிழங்கு மாதிரி தெரியும். ஸோ அதுக்காகத்தான் அதில் வந்து பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் எதுவும் இருக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுக்காக தான். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாகவே நீங்கள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ நான் எல்லாமே ஃபுல்லாக ஆட் பண்ணிட்டேன். நான் எடுத்த அந்த ஒரு கப்புமே நான் ஃபுல்லாக போட்டிருக்கேன். எனக்கு இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஃபைனலாக கொஞ்சமாக வந்துட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ரெசிபி. ஸோ அதுக்காக தான் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா அந்த அரிசி மாவு போட்டதோட நல்லா வந்து கெட்டி ஆகிடுச்சு. தேங்காய் பூ போட்டதும் இன்னும் நல்லா சூப்பராக நல்லா வாசனையாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். சொல்லப்போனால் கீரையே எனக்கு பிடிக்கல, நான் சாப்பிடவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க கூட கண்டிப்பாக இந்த ரெசிபி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ரொம்பவே சத்தான கீரை அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு வாரத்தில் ஒரு வாட்டியாச்சும் க செஞ்சு சாப்பிடுங்க. எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends.